அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, Maasimagam இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. அன்பு சொந்தங்களே, நமது Anandha Oli Foundation YouTube சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். முக்கியமான விரதங்கள், விசேஷமான நாட்களில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் மாசி மாதத்தில் வரக்கூடிய ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு நாள் மக நட்சத்திரம் மாசி மகம். இந்த நாளில் நாம் புனித நீராடுவது எப்படி, வீட்டிலேயே புனித நீராடல் செய்வது எப்படி, விரதமிருந்து வழிபாடு செய்வது எப்படி, என்ன நன்மைகள் கிடைக்கும், சத்தியநாராயண பூஜை என்னைக்கு செய்யணும், இது போன்ற தகவலை உங்களுடன் இன்று பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். மாசி மகம் இந்த நாளுக்கு அப்படி என்ன விசேஷம்? மாசி மாதத்தில் மக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் மாசி மகம் என்று நாம் சொல்லுகின்றோம். இந்த நாளில் தான் ஈசன் வருண பகவானுக்கு சாப விமோச்சனம் அளித்தார். பார்வதி தேவி தட்சனின் மகளாக அவதரித்த புனிதமான நாள். அதை போல முருகப்பெருமான் ஈசனுக்கு உபதேசம் செய்த நாள் இந்த மாசி மக நன்னாள். மேலும் புனித நதிகள் அத்துணையும் தங்கள் மேல் இருக்கக்கூடிய பாவங்களை, பாவ மூட்டைகளை இறக்கி வைக்கும் நாள் இந்த மாசி மக நாள். அதென்ன புனித நதிகள் பாவங்களை இறக்கி வைக்கும் நாள் அப்படின்னு சொன்னா, மனிதர்களாகிய நாம் நாம் செய்த பாவங்களை தீர்க்க, அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களை தீர்க்க புனித நீர்நிலையில் சென்று நீராடுவது வழக்கம். அந்த புனித நீர்நிலைகள் மனிதருடைய பாவத்தை அத்துணையும் சுமந்து கொண்டிருக்கும் அந்த புனித நீர்நிலைகள் வருடத்திற்கு ஒரு முறை தங்களுடைய பாவங்களை போக்கிக் கொள்ளும் நாள் தான் இந்த மாசி மக நன்னாள். இந்த புனித நதிகள் அத்தனையும் ஈசனிடம் தங்களுடைய பாவங்களை தீர்த்து கொள்ளும் உபாயத்தை கேட்க ஈசன் அற்புதமான ஒரு நாளை ஒதுக்கி தந்தார். வருடத்துல ஒரு நாள், மாசி மாதத்துல மக நட்சத்திரத்துல கும்பகோணத்தில் இருக்கும் மகாமக குளத்தில் சென்று நீங்கள் அத்துணை பேரும் நீராடினால் உங்களது பாவங்கள் அத்துணையும் தீர்க்கப்படும் அப்படிங்கிற ஒரு வரத்தை கொடுத்தாரு. அப்பேற்பட்ட புனிதமான நாள் தான் இந்த மாசி மக நன்னாள். இந்த மாசி மக நன்னாள்ல கும்பகோணத்தில் இருக்கும் மகாமக குளத்தில் நீராடும் வாய்ப்பு இருக்க அத்துணை பேரும் நீராடுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க அல்லது கும்பகோணத்துக்கு போக முடியாதவங்க என்ன செய்யணுங்கிறது அடுத்தடுத்து நான் சொல்றேன். இந்த மாசி மக நன்னாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்யற பழக்கமும் உண்டு. யார் விரதம் கட்டாயம் இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல தொகுத்து சொல்லிடுறேன். யாருக்கு குழந்தை வரம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அவங்க விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. யார் குடும்பத்துல கணவன் மனைவி சண்டை நடந்து கொண்டே இருக்கின்றதோ அவர்கள் விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. யாருக்கு திருமண தடை, காரிய தடை அதிகமாக இருக்கோ அவர்கள் இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. யாருக்கு பண நெருக்கடி அதிகமாக இருக்கின்றதோ அவர்கள் விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. விரதம் இருந்து வழிபாடு செய்ய வாய்ப்பு இருக்கிறவங்க விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க.
இல்லைனா நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான புனித நீராடலையும் வழிபாட்டையும் மட்டுமாவது வீட்டில் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஓர் அறிவிப்பு. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் திருக்கணித முறைப்படி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாவதை முன்னிட்டு மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் சில சிக்கல்களையும் சில விரயங்களையும் சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த ராசிக்காரர்களுக்காக நமது அறக்கட்டளை அன்று சனி பெயர்ச்சி நடைபெறும் நாள் அன்று சனி பெயர்ச்சி மகா பரிகார ஹோமம் செய்ய போகின்றோம் நமது ஞானபீடத்தில். இந்த பரிகார ஹோமத்துல சனி பகவானுக்கே உண்டான பரிகார ரக்ஷை பூஜையில் வைத்து வழங்க உள்ளேன். இந்த ரக்ஷை இரண்டரை ஆண்டு காலம் சக்தி மிக்கதாக இருக்கும். இந்த ரக்ஷையை கைகளில் கட்டிக்கொள்ளலாம், கழுத்தில் கட்டிக்கொள்ளலாம், இடுப்பில் கட்டிக்கொள்ளலாம், அல்லது கைப்பையில் வைத்துக் கொள்ளலாம், அல்லது உங்கள் வீட்டு பூஜையில் வைத்து வணங்கலாம். இந்த ரக்ஷை உங்களுக்கு தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்குள். இந்த ஆண்டு மாசி மகம் என்னைக்கு வருதுன்னு பார்த்துடலாங்களா? பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி இருபத்தி எட்டு அந்த அன்னைக்கு காலை மூன்று ஐம்பத்தி மூணுக்கு மக நட்சத்திரம் தொடங்கி பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஐந்து ஒன்பது வரை மக நட்சத்திரம் இருக்கின்றது. பௌர்ணமி திதி என்பது பதிமூன்றாம் தேதி காலை பதினொன்று நாற்பதிலிருந்து பதினான்காம் தேதி மதியம் பனிரெண்டு ஐம்பத்தி ஏழு வரை பௌர்ணமி திதி இருக்கு. ஒரு சில வருடங்களில் இந்த மாதிரி வரும். திதியும் நட்சத்திரமும் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நமக்கு மக நட்சத்திரம் இருக்கிற நாளில் தான் இந்த விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். எனவே விரதம் இருந்து வழிபாடு பண்றவங்க, புனித நீராடல் செய்கிறவங்க பனிரெண்டாம் தேதி இந்த வழிபாட்டை செய்யுங்கள். சத்தியநாராயண பூஜை செய்கிறவங்க மட்டும் பௌர்ணமி திதி இருக்கக்கூடிய நேரத்தில் செய்யணும் என்பதால் பதிமூன்றாம் தேதி மாலை சத்திய நாராயணர் பூஜை செய்து கொள்ளுங்கள். பனிரெண்டாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீங்கள் புனித நீராட வேண்டும். வாய்ப்பு இருக்கிறவங்க கும்பகோணம் மகாமக குளம் அல்லது வேறு எந்த புனித நீர்நிலைகளில் சென்று நீராடினாலும் அந்த புண்ணியம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். சுவாமி, எந்த புனித நீர்நிலைக்கும் எங்களால் போக முடியாது, நாங்கள் வீட்டிலேயே எப்படி புனித நீராடல் செய்வது அப்படின்னா ரொம்ப எளிமையான ஒரு முறை சொல்றேன். பனிரெண்டாம் தேதிக்கு முந்தைய நாள் இரவு தூங்குவதற்கு முன்பாக ஒரு சொம்புல சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரை, எச்சில் படாத தண்ணீர் எடுத்து அதுல சில வில்வ இலைகள் மற்றும் சிறிது மஞ்சள் மற்றும் சிறிது உப்பு போட்டு பூஜை அறையில வச்சிருங்க. அவ்வாறு பூஜை அறையில வச்சுட்டு நீங்க இரவு தூங்குவதற்கு செல்லுங்கள். அவ்வாறு பூஜை அறையில வைக்கும் பொழுது மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. புனித நீர்நிலைகளே, எங்கள் வீட்டில் இந்த புனித தீர்த்தத்தில் நீங்கள் எழுந்தருளி எங்களது பாவங்களை போக்கி எங்கள் குடும்பத்திற்கு உங்களது அருளை தர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த சொம்ப பூஜை அறையில் வைத்து விடுங்கள். மறுநாள் காலையில் குடும்பத்தில் இருக்கும் அத்தனை பேரும் குளிக்கும் நீர்ல இந்த தீர்த்தத்தை கொஞ்சமா கலந்து குளிக்கலாம். அல்லது நீங்கள் குளித்து விட்டு இந்த தீர்த்தத்தை எடுத்து தலையில் தெளித்து கொள்ளலாம். இவ்வாறு செய்வதால் புனித நீர்நிலைகளில் சென்று நீராடிய புண்ணியம் கிடைக்கும். வெளிநாட்டு வாழ் சொந்தங்கள் மற்றும் புனித நீர்நிலைகளுக்கு செல்ல வாய்ப்பில்லாதவங்க இந்த முறையை செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். அவ்வாறு புனித நீராடி விட்டு விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க விரதத்தை தொடங்கி விடுங்கள். தொடங்கி மாலை வரை விரதமாக இருந்து மாலை எளிய வழிபாடு, நான் சொல்ற வழிபாடு செஞ்சுட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். விரதம் இல்லாதவங்க புனித நீராடல் செஞ்சுட்டு மாலை இந்த வழிபாட்டை செய்யுங்க. சுவாமி, மாலை இந்த வழிபாடு செய்ய முடியாது, நாங்கள் காலையிலேயே செய்யலாமானா? தாராளமாக செய்து கொள்ளுங்கள். பனிரெண்டாம் தேதி ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் நான் சொல்லும் வழிபாட்டை செய்து கொள்ளலாம். எப்படி வழிபாடு செய்யணும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் சுவாமி படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றணும். எத்துணை தீபங்கள்? ஒன்பது தீபங்கள் ஏற்றுங்கள். நவ நதிகளை குறிக்கும் விதமாக ஒன்பது தீபங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு ஏற்றுங்கள், அல்லது நெய் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள். இவ்வாறு தீபம் ஏற்றி என்ன நெய்வேத்தியம் உங்களால் வைக்க முடியும், ஏதேனும் இனிப்புகளோ பழங்களோ என்ன தயார் பண்ணி வைக்க முடியுமோ நெய்வேத்தியம் வைத்து அனைத்து புனித நதிகளை மனதில் நினைத்து கொண்டு உங்கள் வீட்டு இறைவனை வணங்குங்கள். ஈசனை வணங்கலாம், முருகப்பெருமானை வணங்கலாம், அம்பாளை வணங்கலாம், பெருமாளை வணங்கலாம். அனைத்து தெய்வங்களையும் நீங்கள் மிக எளிமையாக வணங்கி மாசி மக புண்ணியத்தை தேடிக்கொள்ளுங்கள். இவ்வாறு எளிமையாக வீட்டில் பூஜை செய்து தூபதீபம் காட்டி விரதத்தை முடித்து கொள்ளுங்கள். அன்று அன்னதானம் செய்வது என்பது உங்களுக்கு மேலும் புண்ணியத்தை சேர்க்கும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாசி மக நாளில் புனித நீராடல் எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, வழிபாடு எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னும் சில அற்புதமான காரியங்களை வாய்ப்பு இருக்கிறவங்க செய்யுங்க. உங்க முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பண சடங்குகளை இந்த மாசி மக நட்சத்திரம் இருக்கும் நாளில் செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்திற்கு பித்ரு தோஷமும் முன்னோர் சாபமும் இல்லாமல் முன்னோர்கள் அருள் கிடைக்கும். உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஆலயத்துக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்துவிட்டு அந்த ஆலயத்தில் நடக்கும் தீர்த்தவாரியில் கலந்து கொள்ளுங்கள். தெப்போற்சவம் மற்றும் தீர்த்தவாரி நிகழ்வுகளில் நீங்கள் கலந்து கொண்டு தரிசனம் பார்த்தால் கூடுதல் புண்ணியம் கிடைக்கும். சத்தியநாராயண பூஜை செய்கிறவங்க மாசி மகன் நாளில் இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு மறுநாள் மாலை சத்தியநாராயணர் பூஜை மிக எளிமையாக செய்து கொள்ளுங்கள். அதே போல நதிகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது என்ற ஒரு புனிதமான வழிபாடு ஒன்று உண்டு. புனித நீர்நிலைகளுக்கு சென்று அங்க நதிகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்கிறவங்க அந்த வழிபாடுகளை தாராளமாக செய்து கொள்ளுங்கள். நான் சொன்ன இந்த வழிபாடுகளில் உங்களால் எதை செய்ய முடியுமோ செய்து இறைவனின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். வழிபாடு முடிச்சுட்டு அந்த ஒன்பது தீபங்களும் ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் எரிந்த பிறகு அந்த விளக்குகளை எடுத்து எங்க வைக்கணுமோ அங்க வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு அன்பு வேண்டுகோள், இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இன்னொரு அற்புதமான விஷயத்தையும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த மாசி மகன் நாள்ல நீங்க வாய்ப்பு இருந்தா உங்களால் செய்ய முடியும்னா குங்கும அர்ச்சனை செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு மங்களமும் ஐஸ்வர்யமும் உண்டாகும். குங்கும அர்ச்சனை என்பது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆன்மீக பொருட்களுக்கு முன்பாக ஒரு சிறிய தட்டு அல்லது வாழை இலை விரித்து, இறைவனுடைய சிலைகளுக்கு முன்பாக ஒரு சிறிய தட்டு அல்லது வாழை இலை விரித்து அதில் குங்குமத்தை அர்ச்சனை செய்து கொண்டே உங்களுக்கு தெரிந்த இறை மந்திரங்களை சொல்லி குங்கும அர்ச்சனை செய்தால் இந்த மாசி மக நாளில் ரொம்ப விசேஷம். அன்பு சொந்தங்களே, மீண்டும் சொல்றேன், மாசி மக நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க, அல்லது வழிபாடு மட்டும் செய்கிறவங்க வழிபாடு பண்ணுங்க. அனைவரும் புனித நீராடலை தவறாமல் பன்னிரெண்டாம் தேதி செய்து கொள்ளுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பண சடங்குகளை முறையா செய்யுங்க. சத்தியநாராயணர் பூஜை செய்யும் பழக்கம் இருக்கிறவங்க பௌர்ணமி அன்று மாலை சத்தியநாராயணர் பூஜை செஞ்சுக்கோங்க. மாசி மக நாளில் உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஆலயத்தில் தெப்போற்சவம் மற்றும் தீர்த்தவாரி நிகழ்வுகளை கலந்து கொள்ளுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க கும்பகோணத்தில் இருக்கும் மகாமக குளத்துல புனித நீராடுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க எந்த புனித நீர்நிலையாக இருந்தாலும் அந்த நீர்நிலைகளில் பனிரெண்டாம் தேதி நீராடுவது என்பது அற்புதமான நல்ல பலனை தரும். மேலும் குங்கும அர்ச்சனை செய்யும் வாய்ப்பு இருக்கிறவங்க குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு பண்ணுங்க. இத்தனை விஷயம் சொல்லியிருக்கேன். இதுல எதை செய்ய முடியுமோ செய்து இறைவனின் அருளை பெற்று ஆனந்தமாய் ஆரோக்கியமாய் எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் மகிழ்ச்சியாக நீங்கள் வாழ வேண்டும் என்று இறைவனை உங்களுக்காக அடியேனும் பிரார்த்தனை செய்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒரே ஒரு தகவல். நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் என்பது ரொம்ப அற்புதமாக தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு நாளும் இந்த எண்ணெய் கொண்டு உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுங்க. உங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக விருத்தியாக முன்னேறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த மாதம் பதினாறாம் தேதி மூன்று மணி நேர நேரடி சிவ பஞ்சாட்சர வகுப்பை அடியேன் எடுக்க உள்ளேன் ஈரோட்டில். உங்கள் குடும்பத்திற்கேற்ற சிவ பஞ்சாட்சர மந்திரம் எது, அதை எப்படி சொல்ல வேண்டும், எப்பொழுதெல்லாம் சொல்ல வேண்டும் என்பதை மூன்று மணி நேர வகுப்பாக எடுக்க இருக்கின்றேன். இதை பற்றிய விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.